ஏ காயத்ரி.
என்னடா?
ஏ என்னடி என்னடான்னு கூப்பிடாம என்னங்கன்னு கூப்பிடுறீ? அப்பதான் நம்ம மாமனுக்கு ரொமான்ஸ் வரும்.
இல்லைன்னா மட்டும் உனக்கு வராதா என்ன? நீ முதல்ல சொல்ல வந்ததை சொல்லு.
அதுவும் சரிதான், என்னை புரிஞ்சு வச்சிருக்கு ரெடி சொல்ல நீனு. சரி இப்போ நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். அங்க பாரு, அந்த நிலாவை பாரு.
ஆ பார்த்துட்டு தான் இருக்கேன், அழகா இருக்கு. என்ன இப்போ அதுக்கு?
என்னடி ஏதோ பேசி முடிக்கணுமேங்கிறதுக்காக பேசுற. இதை பாரு, அப்படிலாம் பேசக்கூடாது. இங்க பாரு, நான் சொல்லித்தரேன் பாரு, அதே மாதிரி பேசு சரியா?
என்னடா நீ? சரி சொல்லு.
இங்க பாரு, இதை பாரு, நான் இப்போ என்ன கேட்டேன் உன்கிட்ட? நிலாவை பாத்தியான்னு தானே கேட்டேன்.
ஆமா.
இப்போ அந்த கேள்விக்கான பதில இந்த ராகுலு காயத்ரியா மாறி எப்படி சொல்லுறாங்கிறத பாரு.
சரி சரி சொல்லு.
ஆ இப்போ நீ என்கிட்ட நிலாவை பாத்தியான்னு கேளு.
சரி சரி, நிலாவை பாத்தியாடா?
டா இல்லடி டிடி நானிப்பா. ஏய் நான் இப்போ காயத்ரி டி, ஒழுங்கா நிலாவை பாத்தியான்னு கேளு, இல்லை பாத்தியாடின்னு கேளு.
சரி சரி. ஏய் அங்க பாருடி, நிலாவை பாத்தியா?
சொல்லி கொடுத்தது எங்கன்னா ஒழுங்கா சொல்றாளா பாரு. சரி விடு, ஆக மொத்தத்துல நீ கேட்டுட்டல. இப்ப நான் காயத்ரி எப்படி பேசுறேன்னு மட்டும் பாரு. எங்க அந்த நிலாவை தானேங்க, அதெல்லாம் நான் தினம் பார்த்துக்கிட்டு தானேங்க இருக்கேன். நிலாவை நான் வானத்துல பார்க்கணும்னு கூட எனக்கு அவசியமே இல்லைங்க. அதான் நடமாடும் நிலாவான உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கனே.
என்ன சொன்ன? நடமாடும் நிலாவா? நீயாடா? ஐயோ கடவுளே, உருளைக்கிழங்குக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருக்கிற நீ நடமாடும் நிலாவா?
அடிப்பாவி, என்னடியே புருஷனை பார்த்து உருளைக்கிழங்கு கை கால் முளைச்ச மாதிரி இருக்குதுங்கிற? ஏண்டியே என்னை பார்த்தா உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது உனக்கு?
ஆமா, நல்லா உருண்டையா இருக்கியே.
அடிப்பாவியே, உருளைக்கிழங்குன்னு சொன்னதும் இல்லாம என்ன உருண்டைன்னு வேற சொல்ற. இருடியே, எங்க அம்மா கிட்ட போய் சொல்றேன் உன்னை.
போடடை பொடியா, போய் சொல்லிக்க போ. அத்தை அதெல்லாம் நம்பவே மாட்டாங்க முதல்ல.
ஏ அந்த தைரியத்துல தாண்டி ஆடுன்னு கிடக்குற. ஏன்னா அம்மா நம்ப மாட்டாங்க எதையுமே. நான் போய் எல்லாத்தையும் சொன்னேன்னு வையே, போடா வேலையை பார்த்துக்கிட்டு என் மருமகளை பத்தி எனக்கு தெரியும்டா அப்படின்னு பேசுவாங்க. ஆனா எனக்கு தானே தெரியும் நீ என்ன பேசுறேன்னு.
அதுதான்டா நல்ல பசங்களுக்கான அட்வான்டேஜ் எல்லாம். நாங்களாம் ஏதாவது பண்ணுவோம், ஆனாலும் மாட்ட மாட்டோம். நீங்களாம் சின்னதாக பண்ணாலும் மாட்டிப்பீங்க.
அது என்னமோ கரெக்டு தான். அதனால தானே நீயும் சந்தோஷம் தப்பிக்கிறீங்க நிறைய விஷயத்துல.
ஏய் நாங்கள் எல்லாத்துலேயும் கரெக்டாக தான்டா இருக்கிறோம். நாங்கள் அதனால தான் திட்டு வாங்க மாட்டோம். ஆனால் நீங்களாம் அப்படி கிடையாது. எதையாவது ஒன்று பண்ணுறது. நீ, மணி, நந்தினி மூணு பேரும் ஒரே கேட்டகரி தான். எதையாவது ஒன்று செய்யறது, பைத்தியம் மாதிரி பண்ணுறது. அதனால தான் வீட்டில் திட்டு வாங்குறீங்க பயங்கரமா. எங்களெல்லாம் அப்படி திட்டுறதுக்கு யாருக்கும் மனசே வராது தெரியுமா? எங்களை பார்த்ததும் தெரிஞ்சிடும் குட் பை குட் கேர்ள்னு.
குட் பாய் குட் கேர்ள், நீங்க பண்ற பித்தலாட்டெல்லாம் எங்களுக்கு தானே தெரியும். நீ அப்படியே நல்ல வல்லாட்டு பேசுறியடியே. நீ ரூம் கதவை சாத்துனதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணுவ என்னன்னு எனக்கு தானே தெரியும். முட்டியை பிடிச்சி ஆட்டுவ, கட்டிக்கிற, கிள்ற, என்னென்ன பண்ணின்னு கிடக்குற டெய்லி. நீ நீ பண்ணாத சில விஷயம் எதனா இருக்குதா என்ன? ஆனா நான் இதெல்லாம் போய் வெளியே இறக்கிட்டேன்னு சொன்னேன்னு ஏன் நம்புவாங்களா என்ன? சத்தியமா நம்ப மாட்டாங்க. ஐயோ காயத்ரி அப்பா ரொம்ப நல்ல பொண்ணாச்சேப்பா, அவ ஏன்பா அப்படியெல்லாம் பண்ண போறான்னு கேட்பாங்க.
ஏய் ஏன்டா எருமாடி இப்படி பேசுற? அதெல்லாம் என்னோட காதல்ரா. என் காதலடா உங்ககிட்ட எப்படி வெளிப்படுத்துறது? அப்படித்தானே வெளிப்படுத்த முடியும். அதுவும் இல்லாம லூசு பண்ணி மாதிரி நீ என் நாள் ஃபுல்லாக என்ன தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க. நைட்ல தான் எனக்கு சான்ஸ் கிடைக்குது உன்னை போட்டு பொழக்கிறதுக்கு. அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
பத்தியா லூசு பண்ணியா பேசுறத பத்தியா? எங்க அதுவும் இல்லாம நான் என்னடி உன்னை தொல்லை பண்றேன், உன் பின்னாடியே சுத்தின்னு இருக்கிறேன், அவ்வளவுதான். இது ஒரு தொல்லையா?
ஆமாம்மா, தொல்லையே தான் நீ.
சரி விடுடியே. ஆனா ஒன்று சொல்லவாடி, இத்தனை நாள் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? நம்மளாம் ஜோடி ஜோடியா இருக்கோம், மணிக்கு மட்டும் ஜோடியே இல்லைன்னு. அந்த மனோஜ் எப்படா திரும்பி வருவான்னு மனசுக்குள்ள ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இவர் வந்துட்டாரு தெரியுமா, சூப்பர்ல. எனக்கு இப்போ மணி பேரோடு இருக்கால, எனக்கு அதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ கூட குட்டி சத்தம் கீழே உட்காந்துன்னு பேசி நிற்குதுரி அவர்கிட்ட.
பேசிட்டு பேசிட்டோம், அவங்களுக்குள்ள பேசுறதுக்கு நிறைய இருக்கும்ல.
ஆனா அவங்களாவது ஒருத்தர் ஒருத்தர் இத்தனை வருஷம் பாத்துக்காம இருந்தாங்க, பேசுறாங்க சரி. ஆனா இந்த நந்தினியும் சந்தோஷம்னு என்னடி பேசுவாங்க? எப்பா நொய்யு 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 நொய்யுன்னு பேசிக்கினே இருக்குதுங்கடி ரெண்டும்.
உனக்கு ஏன்டா நீ கூட தான் அப்படி பேசுற?
ஏ நானாவது உன்கிட்ட காதலோட பேசிக்கிட்டு இருக்கேன்டி. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க, கலவரமா இல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பெரிய இன்னைக்கு மதியானம் கூட நந்தினி திட்டு வாங்கிச்சானுங்கிட்ட, காஃபி கப்பை குடிச்சிட்டு சிங்கில உடனே போட்டுடணுமா, தண்ணி ஊத்தி வைக்கணுமா, இல்லைன்னா கப்பு காஞ்சிருமா, கழுவுறவங்களுக்கு கஷ்டமாயிருமா, எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாருடி அவரு.
டேய் அண்ணன் கரெக்டாக தான்டா சொல்லியிருக்கிறாரு. பாரு, அண்ணன் மதியம் திட்டினதுனால சாயங்காலம் கரெக்டாக டீ குடிச்சிட்டு கப் எடுத்துட்டு போய் சிங்கில் வச்சா தெரியுமாவ? இல்லைன்னா எங்க உட்காந்துருக்காலோ, எங்க உட்காந்து டீயை குடிச்சாலும் அங்கேயே கப்பை வச்சுட்டு அவ பாட்டுன்னு போயிடுவா.
ஓடி நீ வேற, ரெண்டு பேரும் என்னத்துக்கு love பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. வேஸ்ட் டி ரெண்டு பேரும். டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சு விட்டுணும் இவங்களுக்கெல்லாம். love பண்ற டைமை வேஸ்ட் பண்றாங்கடி. என்ன கேட்டா நம்ம வீட்டில் எத்தனை ஸ்பாட்டு சூப்பராக இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்தோமா அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஹெட்செட்டில் ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே தோளில் சாஞ்சிக்கிட்டு அப்படியே நெருக்கமாக உட்காந்துக்கிட்டு பேச வேண்டியது தானே. அதையெல்லாம் பண்ண மாட்டேங்குதுங்க. எப்போ பாரு எதிர்க்கு எதிரே உட்காந்துக்கிட்டே ஆ நொய் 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 நொய்னு பேசிக்கிட்டே வேடிக்கை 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 பார்த்துக்கிட்டே இதை மட்டும் தாண்டி பண்ணுதுங்க டெய்லி.
எல்லாரும் ஒன்ன மாதிரியே இருப்பாங்க. ஆனா எனக்கு அவங்க ரெண்டு பேரோட love பிடிச்சிருக்குடா. எவ்வளோ அழகா இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எதிர்க்கு எதிர்க்க உட்காந்துக்கிட்டு பரஸ்பரம் கண்ணை பார்த்து காதலை ஷேர் பண்ணிக்கிறாங்க. உனக்கு அதெல்லாம் புரியாது எரும மாடு. நீ தான் பண்ணி மாதிரி இருப்பியே என்கிட்ட. என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எரும மாடு மாதிரி கழுத்தை போட்டு அமுக்குவ, என் மூக்கை பிடிச்சி கிள்ளுவ, நீ எவ்வளோலாம் சேட்டை பண்ற. ஆனால் அண்ணன் பார்த்தல எவ்வளோ அழகா டிசிப்ளினா love பண்றாருடா நந்தினிய. இதெல்லாம் கத்துக்கடா பார்த்து.
எப்போ அடிய வந்துட்டா இப்போதான். ஏண்டிய டிசிப்ளினா love பண்றதெல்லாம் என்னடி love? இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவர் அப்படி சொல்லுவாரா? இல்லை நான் நந்தினியை டிசிப்ளினா தான் love பண்ணுவேன், தூரம் நின்று தான் love பண்ணுவேன்னு சொல்லுவாரா? வந்துட்டா இப்போதான் சர்டிஃபிகேட்டை தூக்கிட்டு அவ அண்ணங்காரனுக்கு போடியே
ஓட போவி, என்னடா இப்படி பேசுற? இரு சந்தோஷம் கிட்ட போய் சொல்றேன்.
பாடி போய் சொல்லிடியே, நானே அந்த ஆள்கிட்ட போய் சொல்லுவேன். ஐயோ கொஞ்சமாவது அந்த பொண்ணு கையை பிடிச்சாவது பேசியான்னு சொல்ல வேண்டி நானே. அன்னைக்கு கூட மாடியில தோல் மேல கை போடுனாங்க, தோல் மேல கை போடுனான்னு அவ்வளோ தூரம் சொல்லணும்டி நானு. வழியார சொல்லின்னு வந்தேன்டி மாடிக்கு வர வரைக்கும். அதனால தாண்டி போய் கையை போட்டாரு. இல்லைன்னு வையா, அது கூட இல்ல ரொம்ப பட்டும் படாம தான் கையை போட்டாரான்னு வந்து நீ சொன்னா என்கிட்ட.
சை கடவுளே, என்னென்ன வேலை பார்க்குற பத்தியா நீனு?
எல்லாம் என் நட்புக்காக தானடி பண்ண, நந்தினிக்காக தானடி பண்ண. ஆனா இந்த அண்ணன் இருக்கிறாரு வேஸ்டடி அவரு, நான் சொல்லி கொடுத்தாலும் செய்ய மாட்டாரு. அன்னைக்கு பீச்சுக்கு போனோம்ல எல்லாரும், எல்லாம் couples ஆ போனோம். மணி கூட மனோஜோட பைக்ல வந்தாலே அவளே ரெண்டு சைடு தாண்டி டபுள் சைடு தாண்டி காலை போட்டுன்னு உட்காந்துன்னு வந்தா. ஆனா நந்தினி என்ன தெரியுமா பண்ணா, சிங்கிள் சைடு தான் உட்காந்துன்னு வந்தா அவ்வளவு தூரத்துக்கு. வேஸ்டடி இந்த நந்தினி, பயப்படுறாடி அண்ணன் கிட்ட டபுள் சைடு உட்கார்ந்து வரதுக்கு. கேட்டா எதனா சொல்ற போறாருன்னு. நான் இங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே சொன்னேன், நந்தினி நல்லா டபுள் சைடுல கால் போட்டு உட்காந்துக்குடி, நல்லா கட்டி பிடிச்சின்னு வாடி அவர் அப்படின்லாம் சொன்னேன். கேட்கவே இல்லை அவ. ஏ வானாண்டா வானங்கிற எதனா சொல்ற போறான்டான்ட்டு பயப்படுறா.
இதுக்கெல்லாமாடா இந்த லூசு பயப்படுறா?
பயம்னு சொல்றதை விட தயக்கம் ஜாஸ்தியா இருக்குதுடி அவகிட்ட, பயங்கரமா தயங்குறா.
இதுக்கெல்லாம் தயங்கினா எப்படிரா? ஒருவேளை நந்தினி இப்படி இருக்கிறதுனால தான் அண்ணனும் தயங்கிட்டு இருக்காரு போல. அவ கையை பிடிக்கிறதுக்கு கூட யோசிக்கிறாரு போல. மேபி ரெண்டு பேருக்குள்ளேயும் அது இருக்கு போல.
எது?
அதான்டா தயக்கம்.
நான் தயக்கமோ மயக்கமோ, ஆனா நம்மளுக்கு அதெல்லாம் இல்லைல்ல. எனக்கு தெரிஞ்ச மணிக்கும் மனோஜுக்கும் கூட அதெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம மனோஜ் ப்ரோ இருக்கிறாரு, மணி கூட பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. மணி கூட சொன்னா இல்லையா, ஞாபகம் இல்லை? அன்னைக்கு பயங்கர ரொமான்ஸ் நடந்துதான் மாடியில. அப்படியே மணி கண்ணத்துல கையை வச்சுக்கிட்டு தான் மனோஜ் பேசிக்கிட்டு இருந்தாராமே.
ஆமாம்மா, சொன்னா சொன்னா பயந்துட்டாளாம் ஒரு நிமிஷம். அவ ரொம்ப க்ளோஸா வந்துட்டாராம்.
குழந்தை பயந்துட்டு இருக்கோண்டி. அதுவும் இல்லாம அன்னைக்கு சந்தோஷ் அண்ணனும் நந்தினியும் மேலதானே இருந்தாங்க, அங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும்.
மேபி சந்தோஷ் அண்ணனும் நந்தினியும் இருந்ததால கூட மணி பயந்துருக்கலாம், சொல்ல முடியாது.
ஏ ஆனா மணிக்கு நல்ல ரொமான்டிக்கான ஆளு கிடைச்சிருக்கிறாருல, எனக்கு அது நினைச்சா சந்தோஷம் தான். ஆனா என் அளவுக்கு ரொமான்டிக்கான பர்சன் யாரும் இருக்க முடியாது லடி செல்லம்.
சரிதான் சரிதான். ஆனா ரொமான்டிக்கான பர்சன் இல்லை நீ, ரொமான்டிக்கான சைக்கோ நீ, ரொமான்டிக் சைக்கோ பைத்தியம் நீ.
பாடிய என்ன வேணாலும் சொல்லிக்க, ஆனா நான் ரொமான்டிக்கான ஆளு, அதை ஒத்துக்கிறல்ல.
அதெல்லாம் என் புருஷன் ரொமான்டிக்கான ஆளு தான், நான் ஒத்துப்பேன்.
இது போதும் எனக்கு. எதுக்கு இந்த பெருமூச்சு?
ஒன்றும் இல்லைடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நானும் தாண்டி செல்லம்.
சத்யா போல்டு டைப்பு தான். நம்ம கனி இருக்க இல்லையா, அவ தான் கொஞ்சம் சினுங்குவா. கூச்ச சுபாவம், வேற ஒண்ணும் இல்லை. ஏ
அதெல்லாம் போக போக சரியாயிடும் மணி. என்கிட்ட ஹிந்தி கத்துக்கணும்னு வேற கேட்டிருந்தா தெரியுமா?
போறேன், எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டாளா?
ஏன் மணி, உனக்கும் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கா?
ஆமாங்கோ, எங்க அம்மா எங்க அப்பாக்காக கஷ்டப்பட்டு தமிழை கத்துக்கிட்டாங்கல்ல, இப்ப எங்க அம்மா எவ்வளவு சரளமா தமிழ் பேசுறாங்க. அதே மாதிரி நானும் உங்களுக்காக ஹிந்தியை கத்துக்கிட்டு நானும் ஹிந்தியில சரளமா பேசணுமா இல்லையா? அதுக்காகத்தான்.
வாவ் சூப்பர் மணி. ஏ நான் உனக்கு கத்துக் கொடுக்குறேன் என்ன? ஆனா நீ ஏன் அம்மா கிட்ட கத்துக்கல?
அது என்னமோ தெரியலங்க, அம்மாவும் சின்ன வயசுல இருந்து கத்துக்கோ கத்துக்கோன்னு என்ன போட்டு டார்ச்சர் பண்ணாங்க. ஆனா நம்மளுக்கு ஏறல சுத்தமா. இப்போ நான் உங்களுக்காக, அதாவது நம்ம காதலுக்காக கத்துக்கிறேங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சரிதான். கேட்டிங்களா உங்க தங்கச்சி பேசுனது? அண்ணங்கார இங்க இருக்கிறாரு, அந்த பயம்லாம் எதனா ஒண்ணு இருக்குதா பாத்தீங்களா? அது பாட்டுன்னு ஜாலியா அவ ஆள் கூட ரொமான்ஸ் பண்ணின்னு கிடக்குது. ஏங்க கேளுங்க, இந்த மாதிரிலாம் பேச வேணாம்னு சொல்லுங்க. வயித்தெரிச்சலா இருக்கா இல்லையா எனக்கு? அவ love பண்றா, அவ லவர் கிட்ட அவ பேசுறா, உனக்கு ஏன்டி வயித்தெரிச்சல் வருது?
அசிங்கப்பட்டா நாலு கண்ணி.
என்னாச்சு மணி?
ஏ அதுவாங்க, இங்க கண்ணாடி போட்ட கரப்பாம்பூச்சி ஒண்ணு மொக்க வாங்கிட்டு உக்காந்து கிடக்குது. அதை பார்த்துதான் சிரிப்பா வருது.
கரப்பாம்பூச்சி கண்ணாடி போடுமா? என்ன மணி சொல்ற?
இந்த கரப்பாம்பூச்சி கண்ணாடி போட்டிருக்குங்க. அஞ்சு புள்ளி ஒன்பதுக்கு இருக்குது இது கரப்பாம்பூச்சி.
கடவுளே, உன்னை தாண்டி சொல்றா அவ. யார சொல்ற மணி? நந்தினியா?
ஆமாம்மா, இருங்க நான் பெட்ரூமுக்கு வந்து பேசுறேன். இதுக்கு மேல இங்க இருந்து அந்த கரப்பாம்பூச்சி கலாய்ச்சுன்னு வைங்க, பீன் பேக்ல இருந்து இங்க இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி அடிப்பேன். நான் வரேன், வெயிட் பண்ணுங்க.
ஆ சரி, பாத்து போமா மணி. நீங்க சொல்லலாம் மட்டும் அவ போக மாட்டாளா? எங்க ஓவரா பண்றாங்க அவ. நான் கண்ணாடி போட்ட கரப்பாம்பூச்சா? நீங்க என்ன அப்படி சிரிக்கிறீங்க அவ சொன்னதுக்கு? திட்டணும்ல ஏமா, அண்ணி எல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுமான்னு திட்டணும்ல. நீ வெளியில இருந்து வந்த பொண்ணா இருந்தா நான் அவகிட்ட சொல்லியிருப்பேன், எம்மா உன் அண்ணிமாவை அப்படியெல்லாம் பேசாதம்மான்னு. ஆனா நீ தான் அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சே, உயிர்க்குயிரான உயிர் தோழியாச்சே. அப்புறம் எப்படி என்னால் அப்படியெல்லாம் சொல்ல முடியும்? உங்க பஞ்சாயத்தை நீங்க தீர்த்துக்கங்கம்மா, என்னால உங்க ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளெல்லாம் வர முடியாதுமா. வராதீங்க, வரவும் தேவையில்ல. யார் வேணாலும் என்ன வேணாலும் கலாய்ச்சிட்டு போட்டோம். அது என் ஃப்ரெண்டா இருந்தானே, அம்மா வந்தானே, அப்பா வந்தானே, யார் கலாய்ச்சாலும் நீங்க அதை என்ஜாய் பண்ணுவீங்க, அவ்வளவுதான். நீங்க யாரையும் எதையும் சொல்லவும் மாட்டீங்க, கேட்கவும் மாட்டீங்க, அப்படி தானே? விட்டுருங்க விட்டுருங்க. ஓகே, புரிஞ்சு போச்சு. நந்தினி தனியா நிக்க போறா, அவ்வளவுதான். நந்தினிக்காக சப்போர்ட்டா யாரும் நிக்க போறது இல்ல. எனக்கு அது நல்லா புரிஞ்சு போச்சு. ஏ நந்தினி, ஏன் இப்படி பேசுற? அதுக்குன்னு நான் உனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன்னுலாம் கிடையாது. இது சும்மா விளையாட்டுக்காக தானே அவ அப்படி சொன்னா. இதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துக்க மாட்டியா? இப்ப மட்டும் என்ன? இப்ப மட்டும் என்னன்னா கோவம் வருது, அதுக்குன்னு நான் கோவமே படக்கூடாதா என்ன? எல்லாருக்கும் அப்படியே அடங்கி அடங்கி போய்கிட்டு இருக்கணுமா? ஏற்கனவே உங்களுக்கு தான் நல்லா அடிமையாட்டம் அடங்கி போய்கிட்டு இருக்கேன். இதுல உன் தங்க தங்கச்சிக்கும் நான் அடங்கி போகணுமா என்ன? நந்தினி, என்ன வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்க நீ? என்ன அடிமையா இருக்க அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்னை எப்பயாவது அப்படி இருன்னு சொன்னா? என்ன பேசுற நீ? சும்மா நடிக்காதீங்க. நீங்க சொல்றதெல்லாம் செய்யணுங்கிற மாதிரி தானே என்ன ஆட்டி படைச்சு வச்சிருக்கீங்க. ஏன் லூசாடி நீனு? நான் எனக்கு தெரிஞ்ச நல்லதை தான் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அதை தான் உன்னை செய்யணும்னு சொன்னேன். அதுவும் உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும்தான் பண்ணணும்னு சொன்னேன். நான் உன்னை எதுக்குமே ஃபோர்ஸ் பண்ணது கிடையாது. அப்புறம் எதுக்கு நீ என்னை இப்படி பேசுற? எனக்கு கடுப்பா இருக்கு நந்தினி. கடுப்பா இருந்தா போங்க ஏந்து. சும்மா எதுவும் தெரியாத மாதிரி எல்லாம் நடிக்காதீங்க. அதை பண்ணி இதை பண்ணி நீங்க கேட்டு நொய் நொய்னு நொய்றீங்க. இன்னைக்கு கொடுத்தா நான் காஃபி குடிச்சா காஃபி கப்பை நான் எப்போ வேணாலும் எடுத்துட்டு போய் வைக்க போறேன். உடனே எடுத்துட்டு போய் வெய்யி, லஞ்ச் டைம்ல எதுக்கு நீ காஃபி குடிக்கிற? இஷ்டத்துக்கு பேசுறது நீங்க தானே. இப்போ நான் அதை கேட்கலன்னு வைங்க, நீங்க மூச்சு தூக்கி வச்சுப்பீங்க இல்லைன்னு சொல்லுங்க. நந்தினி, நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா என்ன? நல்லது தானே சொன்னேன். இந்த நல்லதெல்லாம் எனக்கும் தெரியும் என்ன. நான் ஒன்றும் டெய்லி உட்காந்து மதியத்தில் காஃபி குடிச்சிக்கிட்டு இல்லை. இன்னைக்கு எனக்கு தலை வலிச்சுது. ஆனால் அதை பற்றி நீங்கள் கேட்டிங்களா? ஒரு வார்த்தை நீங்கள் அதை பற்றி கேட்கவே இல்லை. நீங்கள் பாட்னி இஷ்டத்துக்கு எனக்கு லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. கப்பை காய வைக்கக்கூடாது, சிங்கில் எடுத்துகிட்டு போய் போடு, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வெய்ய, கழுவுறவங்களுக்கு கஷ்டமாகும்னு சொன்னீங்க. ஆனால் காஃபி ஏன் குடித்தேன், எதனால் குடிச்சேன்னு நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டிங்களா? ஃபோனை வெய்யி வெய்யின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே தவிர வேறு எதுவுமே என்கிட்ட கேட்கல. நானும் மதியம் ஏதோ உங்ககிட்ட டென்ஷனை காட்டக்கூடாதுங்கிறதுனால தான் சிரிச்சு நான் எது நான் டெய்லியும் அப்படி தாங்க பண்ணுறேன். உங்ககிட்ட நீங்கள் உங்ககிட்ட டென்ஷன் காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கீங்க. தலைவலிக்காக தான் நீ காஃபி குடிச்சேன்லாம் எனக்கு தெரியாது நந்தினி. எனக்கு அப்போ கேட்கவும் தோணலை. அப்போ வேற ஒரு டென்ஷனில் பேசிக்கிட்டு இருந்தோமா, I'm sorry Nandini, sorry.
நான் என்ன தப்பு பண்ணுறேனோ அதை மட்டும் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு டென்ஷன் வரதான் செய்யும், எனக்கும் டென்ஷன் வரதான் செய்யும். ஃப்ரீயாக விட்டுட்டு என்கிட்ட ஜாலியாக பேசுறீங்களா எங்கேயாவது? அன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் பேசுனீங்களா? அந்த மாதிரி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா என்கிட்ட உட்காந்து? ஒன்றுத்தையும் பேசுறது கிடையாது. உட்காந்து எப்போ பாரு ஏன் பண்ணுற, இதை பண்ணாத அதை பண்ணாத, நீ இப்படியெல்லாம் பேசாத, இப்படியெல்லாம் நடந்துக்காத, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் எரிச்சல் எல்லாருக்கும் வரதாங்க செய்யும். நான் ரொம்ப பொறுத்து போய்கிட்டு இருக்கேன் உங்களை. ஆனால்
இங்க பாரு நந்தினி, நீ இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டு இருக்க, எனக்கு சுத்தமா பிடிக்கல சொல்லிட்டேன். பொறுத்து போறேன் பொறுத்து போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் என்னடி மோசமானவனா நீ என்ன பொறுத்து போறதுக்கு? இல்ல நான் உங்ககிட்ட ஏதாவது தப்பா பிஹேவ் பண்றேனா? நான் எதுவுமே பண்றது இல்ல, நான் எதுவும் பேசவும் மாட்டேன். நீ என்ன என்னை இப்படி பேசுற? எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு தெரியுமா? இங்க பாரு, நான் உனக்கு நல்லது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். உனக்கு அதை கேட்க பிடிக்கலன்னா எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, என்கிட்ட இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இரு. நான் சத்தியமா வாயை முடிப்பேன், வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேன். மதியம் கூட சொன்னல நான் எதுவுமே பேச மாட்டேன், இனிமேட்டு உங்ககிட்ட எதுவுமே நல்லதோ கெட்டதோ எதுவுமே நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்னல. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம நீ இப்ப ஆரம்பிக்கிற? இங்க பாரு, உனக்கு அவ மேலதான் கோவம், நீ அவகிட்ட போய் காட்ட வேண்டியதானே அந்த கோவத்தை. எதுக்கு தேவையில்லாம இப்ப என்ன நோண்டி விட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க?
அப்படியே பூசி மொழுகாதீங்கன்னா எனக்கு அவ மேலெல்லாம் ஒன்றும் கோவம் கிடையாது, எனக்கு உங்கள் மேலே தான் கோவம். உங்களை பார்த்தா தாங்க எனக்கு காண்டா வருது. அவ சொன்னதுக்கு நீங்களும் தானே சிரிச்சிங்க, என்ஜாய் பண்ணீங்கல்ல, அப்புறம் என்ன என்னமோ நல்லவன் நாட்டம் பேசுறீங்க?
ஏன் அவ சொன்னது எனக்கு சிரிப்பு வந்தது. ஏய் இப்ப என்னடி பிரச்சனை உனக்கு? என்கிட்ட இப்ப சண்டை போடணுமா உனக்கு?
நினச்சேன் இதைத்தான் சொல்லுவீங்கன்னு. நான் ஒன்று கேட்டுறக்கூடாது, உடனே சண்டை போடுறியான்னு கேட்டுருவீங்க. அதுக்கப்புறம் என்னால் எதுவும் பேச முடியாது. இது தானே உங்கள் ட்ரிக்ஸு, இதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்கிட்ட.
அறிவு கட்டவில்லை, நான் அப்படியெல்லாம் உன்கிட்ட பண்ணதே கிடையாது. நீ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் என்னென்னமோ யோசிச்சு பேசுற? ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்புங்க.
நந்தினி,
என்ன இது உங்கள் வீடு, நான் தான் ஏந்து போகணுன்னு சொல்ல வரீங்களா?
என்னது உங்க வீடா? எப்பத்துல இருந்தம்மா இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்ச நீ?
இங்கே பாருங்க, தேவையில்லாம ஆரம்பிக்காதீங்க, போங்கன்னு சொன்னேன்.
போறேன்டி, அதை பிரிச்சு பேசிட்டியே, இதுக்கு மேல உன்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது? இது என் வீடு தான், நான் என் வீட்டுக்குள்ள போறேன், நீ உன் வீட்டுக்கு போறமா, சரியா?
போங்க, யார் வேணான்னது? நான் இப்படி பேசினேங்கிறதுக்காக உங்ககிட்ட சாரிலாம் வந்து கேட்கவும் மாட்டேன், வந்து உங்ககிட்ட நிற்கவும் மாட்டேன். பாருங்கள், இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறது கிடையாது. நான் எப்படியோ அப்படித்தான் நான் இருப்பேன். உங்களுக்காக எதுக்கு நான் மாறணும்? போங்க, வேலையை பாருங்க, ஆளை பாரு நல்லா. எல்லாம் இவருக்கு பிடிச்ச மாதிரியே நான் செய்யணுமா? இவர் சொன்னால் நான் கேட்கணுமா? அப்படியே முடியாது முடியாது, என்னால் முடியாது. நான் நானாக தான் இருப்பேன்.
இன்னைக்கு மட்டும் அப்பாவும் பையனும் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துருங்க, சரியா?
சரி ஷில்பா, வந்துடுறோம். ஆனா இன்னைக்கு என்னடி ஸ்பெஷலு?
வேற ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு காயத்ரி சமைக்க போறலாம், அதனால தான் நீங்கள் வந்துருங்க என்ன மதியத்துக்கு.
என் மருமக சமைக்க போறாளா? சரி ஓகே விடு, வந்துடுறோம். சரி நாங்க அப்ப கிளம்புறோம் என்ன?
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
டேய் என்னடா நின்றுகிட்டு இருக்க, போய் கார் எடு போ. அப்பா என்னடா டேய் இங்க பாருடா, ஏற்கனவே நிறைய லீவ் ஆயிடுச்சு, லீவ் எல்லாம் தர முடியாது. சச்சா லீவ் எல்லாம் கேட்கலப்பா, நான் இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் லேட்டா வந்துக்கிறேனே. லேட்டா வர போறியா? என்னடா லேட்டா வர போறேன்னு முன்னாடியே சொல்ற. சரி என்ன விஷயம்?
அதானே முகமும் சரியில்லை, ஒரு மாதிரி இருக்கு. என்னடா என்னாச்சு? நந்தினி கூட ஏதாவது சண்டையா என்ன?
சண்டையெல்லாம் இல்லைம்மா, கோச்சிக்கிட்டா என்கிட்ட, அவ்வளோதான். நேற்று நைட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவளை மணி கிண்டல் பண்ணிட்டா, அதுக்கு அவள் என்கிட்ட கோவப்படுறா, அதனால நான் அவகிட்ட திருப்பி கோவப்பட்டுட்டேன், என்கிட்ட கோச்சிக்கிட்டா.
அதனால தான் அதனால தான் நான் கொஞ்சம் லேட்டாக வரட்டுமான்னு கேட்டேன்ப்பா. நான் அவகிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன். ஏன்னா அவள் இன்னும் இங்கே வீட்டுக்கு வேற வரல. எப்பவுமே காலையில் இங்கே வந்துருவாள்லம்மா, ஆனால் இங்கே வரவே இல்லை பாருங்க இன்னும்.
அவ்வளோதான் விஷயமா? நான் கூட வேற என்னமோ நினைச்சேன். சரி சரி, போய் பேசிட்டு வாப்பா போ.
போடா, போய் பேசிட்டு வா போ. சீக்கிரமா சமாதானப்படுத்திட்டு வா ஆஃபீஸ்க்கு, சரியா? ம் சரிங்கப்பா, வந்துடுறேன். ஏன் ஷில்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அடிக்கடி சண்டை வருது?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? உங்க புள்ள உங்களை மாதிரி தானே இருப்பான். சிடுமூஞ்சி சிடுமூஞ்சி சிடுமூஞ்சி.
முன்னாடி சொன்னா நான் சிடு மூஞ்சா? அதுவும் எத்தனை தடவை சொல்றேன் நீனு?
<laughs> சும்மா தாங்க சொன்னேன். சிடு மூஞ்சின்னு தான் சொன்னேன், அது எதுவும் தெரியாம சொல்லியிருப்பேங்க. சிரிப்பான மூஞ்சின்னு சொல்ல வந்தேன், <laughs> வேற ஒன்றும் இல்லை.
இப்படி சிரிச்சே தண்டி நீ என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்க பல வருஷமா. அதனாலதான் உனக்கும் எனக்கும் சண்டையே வராம இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனா சந்தோஷமா நந்தினிக்கு ஏன் சொல்ல சண்டை வருது? நந்தினி அவனுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருப்பா போல, அதனாலதான் சண்டை வருது. <laughs> கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா?
ரொம்ப பிரில்லியன்ட்டுங்க நீங்க.
சரி ஷில்பா, நான் கிளம்புறேன். அப்புறம் எனக்கும் லேட் ஆயிரு போகுது ஆஃபீஸ்க்கு. போயிட்டு வரேன்டி.
சரிங்க.
என்னக்கா சொல்றீங்க? நந்தினி இங்கே இல்லையா அக்கா? அவ அங்கேயும் இல்லையேக்கா.
சந்தோஷ், அவ காலையில எட்டு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு அங்க போறேன்னு சொல்லிட்டு தான் போனான் என்கிட்ட. நீ வீட்டில் ஃபுல்லா பாத்தியா அவளை?
ஃபுல்லாலாம் பார்க்கலக்கா. நான் ஜஸ்ட் அவ வருவான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான். வழக்கமாக நான் கிளம்புறப்ப அவ ஆப்போசிட்ல வருவா, அப்படிதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபுல்லாலாம் பார்க்கல.
சரிடா, அதுக்கே நீ இவ்வளோ சேடா பேசுற? அவ வீட்டில் தான் இருப்பா, போய் பாரு.
வீட்டில் இருந்து இருந்தா என்னை பார்த்து பேசியிருக்கணும்லக்கா. சரிக்கா, நான் போய் பார்க்குறேன்.
போ போ போய் பாரு போ.
ம் சரிங்கக்கா.
இதுக்கெல்லாம் சோகமா வரான் பாரு, என்ன பையனோ இவன்.
இங்கே பாருங்க, உங்க அண்ணனுக்காகலாம் தேவையில்லாம என்கிட்ட சிபாரிசு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நான் அந்த ஆள்கிட்ட பேச மாட்டேன், அவ்வளோதான். அவருக்கும் எனக்கும் முடிஞ்சு போச்சு எல்லாம். முடிஞ்சு போச்சா? என்னடி முடிஞ்சு போச்சு? மணி என்னடி சொல்றா இவ? அவ்வளோதானா? பிரேக்கப்பா?
அப்படித்தான் போலடா. அப்ப நமக்கு நம்ம வேற அண்ணிய பார்க்கணும் போல.
பிரேக்கப்பா? டே பொறுக்கி, நான் எப்படி அப்படி சொன்னேன்? அடியே நீ என்னடி வேற அண்ணியை பார்க்கணுங்கிற? பிஞ்சுக்கும் உனக்கு சொல்லிட்டேன்.
நீ தானடியே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன, அதனால தான் நாங்க அப்படி சொன்னோம்.
முடிஞ்சிருச்சுன்னு சொல்றதெல்லாம் சும்மா ஒரு கோவத்துலயும் ஒரு வேகத்துலயும் சொல்றது தான். இந்நேரம் உன் அண்ணன் வீடு ஃபுல்லாக சல்லடை போட்டு தேடிக்கிட்டு இருப்பாரு நான் எங்க இருக்கேன்னு.
இல்லையே, அம்மா கிட்ட பாய் சொல்லிட்டு அண்ணன் கிளம்பி போயிட்டாரேடி.
இப்படியெல்லாம் உன் அண்ணன் என்னை பார்க்காம நவர மாட்டாரு, எனக்கு தெரியும். நீ அடங்கு, எப்படியே தேடிக்கிட்டு வருவார் பாருங்க. சரி விட்டுடி மணி, அண்ணன் தேடி வராருன்னு வச்சுப்போம். எங்க பாரு நீ நாளைக்கு நீ இப்போ அண்ணன் வந்துட்டாருன்னு வையேன், என்ன பண்ணுவ? வந்து நிக்கட்டும் முதல்ல, அப்புறம் பாரு நான் என்ன நான் பண்ணுறேன்னு. வந்ததுமே மூஞ்ச காட்டுவேன், வந்து நிற்பாரு. நந்தினி சாரி நந்தினி, நேற்று நைட்டு நான் உங்ககிட்ட அப்படியெல்லாம் கோச்சிக்கிட்டு ஏந்து போயிருக்க கூடாது நந்தினி, ஓ சாரி அப்படின்னு வரு. என்னால் போயா கிளம்பியா வேலையை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பிக்கிட்டு இங்கிருந்து போவேண்டா. அதுக்கு தான் நான் காலையில் கிளம்பி வந்திருக்கேன்.
ஓ, அப்ப அதுக்காக தான் காலையில சீக்கிரமா குளிச்சுட்டு இங்க வந்தியா மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறதுக்கு?
பின்ன வேற எதுக்கு? உன் அண்ணன் என்கிட்ட வந்து பேசணும், நான் மூஞ்சி திருப்பிக்கிட்டு போகணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்தேனே. சரிடி செல்லம், அண்ணன்கிட்ட மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீ கொஞ்சம் லைட்டாக அங்கே திருப்பி பாரு. ஏன்டா உன் அண்ணன் வர்றார?
வந்து அரை மணி நேரம் ஆகுதுடி. நீ பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாப்புல.
நல்லா வருவீங்க நீங்க ரெண்டு பேரும். ஹாய் சந்தோஷ்.
உனக்கு இதெல்லாம் விளையாட்டா போச்சுல்ல?
என்ன சொல்றீங்க?
நான் பேச வந்தா நீ மூஞ்சி திருப்பிக்கிட்டு போயிடுவியா? என்ன பேச்சு இதெல்லாம்? நேத்து என்னடான்னா என்னை பொறுத்துக்க முடியாது அப்படி இப்படின்னு சொன்ன. இன்னைக்கு ரொம்ப விளையாட்டா சகஜமா எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருக்க. அப்ப என்கிட்ட மட்டும் தான் நீ எரிஞ்சு எரிஞ்சு விழுற. அதாவது உண்மையா இல்ல சும்மா என்ன வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக நீ எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்றியா?
ஐயோ என்னடா இது?
ஐயோ அண்ணன் மூட் ஆஃப்ல இருக்கிறாரு போலடி. இது தெரியாம நாமளும் நந்தினி கிட்ட அவர் வந்ததை சொல்லாம விட்டுட்டோமே.
சரி இது பாத்துக்கலாம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தோஷ். கோவப்பட்டங்கிறதுக்காக அந்த கோவத்தையே தூக்கி வச்சுக்கிட்டு சுத்த முடியும்? உங்களை பார்க்க தான் காலையில வந்தேன்.
அப்புறம் எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருந்த?
அண்ணா விடண்ணா, அவ சும்மா தானே சொல்லிக்கிட்டு இருந்தா.
நீ சும்மா இரு மணி, தயவு செஞ்சு எதுவும் பேசாத. நேத்து நீ பேசுனதுக்கு அவ தேவையில்லாம என்கிட்ட கோவப்பட்டா. உங்ககிட்ட கோவத்தை காட்ட வேண்டியது தானே? உங்ககிட்ட வந்து இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்கா. நேத்து அதை ரீசனா வச்சு என்ன என்னென்னமோ சொன்னான். நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, அமைதியா இரு.
ஐயோ
சந்தோஷ் இப்போ எதையும் பேச வேணாம், நீங்கள் கிளம்புங்க ஆஃபீஸ்க்கு.
நான் கிளம்ப தான் போறேன். ஆனா நீ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அப்ப நீ பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிய எல்லாத்தையும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அதெல்லாம் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது.
அப்ப இப்ப பண்ணிக்கிட்டு இருந்தியா, அதுக்கு பேர் என்னது?
இப்போ பாருங்க, தேவையில்லாம காலையில் ஆரம்பிக்காதீங்க, போங்கன்னு சொல்கிறல.
இது நான் ஆரம்பிக்கிறேனா? ராகுலே கேட்டியாடா? மணி கேட்டியாமா நான் ஆரம்பிக்கிறேனா? இவ தானடா இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா, ஏதோ பிளான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. இவ இந்த மாதிரி எதனா பண்ணுவா, அதை நான் கேட்டேன்னு வையேன் என் தலையை போட்டு உருட்டுவா. இப்போ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கா அவ. உன்கிட்ட பேச வந்தேன் பாரு, உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் என்னை எதையாவது வச்சு அடிச்சுக்கலாம்டி. போடி, நான் கிளம்புறேன்.
ஸோ இப்படி தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை ஆரம்பிக்குது. புரியுதாடி மணியா?
நல்லா புரியுதுடா. லைட்டா பத்த வச்சா போதும், பெருசா வெடிச்சிடுறாங்க ரெண்டு பேரும்.
ஏய் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சும்மா இரு. நந்தினியா
என்ன
திரும்படி இந்த பக்கமா? நான் அந்த பக்கமே பார்த்துனுக்குற.
ஒன்றா போயிட்டு இருக்காருல்ல, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இரு, அந்த டேர்னிங் போகிற வரையும் நான் பார்ப்பேன்.
மானம் கெட்டவெல்லாம் இருக்காடா இவ.
ஆமாண்டி.
நான் மானம் கெட்டவளா? எரும மாடுங்களா, உங்க அண்ணன் பின்னாடி நிக்கிறாருன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உஷாரா இருப்பேன்ல. இப்ப பாரு, அந்த ஆளு தேவையில்லாம என்கிட்ட கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. உங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு தேங்காய் துருவுற மாதிரி துருவுல. என் பேரு நந்தினி இல்ல.
ஐயோ ராகுலே, ஆபத்து நம்மள நோக்கி வந்துகிட்டு இருக்கிறா, வாடா ஓடிடுறான்.
இதோ வந்துட்டேன்.
திருட்டு கழுதிங்க உக்காந்துக்கிட்டே ஓடுதுங்க பாரு நாய்ங்களா. உங்களை இன்னைக்கு நான் எங்க போனாலும் விட மாட்டேன். அவனை வரேன் இரு.